Welcome back to Orange Vlogs. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா ஆஃப்ரின் கார்மெண்ட்ஸ். ஆஃப்ரின் கார்மெண்ட்ஸ் எங்கே இருக்குதுன்னு இப்போ உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆஃப்ரின் கார்மெண்ட் கம்பெனி பேர் வந்து ஆஃப்ரின் கார்மெண்ட்ஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக மேட்டுப்பாளையம் ஸ்டாப்னு சொல்லுவோம். அதுக்கு பேக் சைடு இருக்குது. நீங்கள் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கனாலே நம்ம கால் பண்ணிங்கன்னா நான் உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம். காரில் வர்றவங்களுக்கு லொக்கேஷன் போட்டு விட்டுறலாம். ஆல்ரெடி நம்ம கூகுள் மேப்பில் ஆஃப்லைன் கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் காமிக்க டேரெக்டாக நீங்கள் கம்பெனிக்கே வந்துடலாம். ஓகே, இப்போ நம்ம பீஸ் எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸாக ரேட்டோடைய தனி. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது இப்போ ஆல் ஓவர் பிரிண்டிங் ட்ராயர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து வெறும் 8 ரூபா தான். ஆல் ஓவர் பிரிண்டிங் ஒரே சைஸ் தான். இது வந்து 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயர்க்குள்ளே போட்டுற மாதிரி இருக்கும். இதில் வந்து 8-10 கலர் பக்கம் வந்துடும். இது ஒரே சைஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதிலே வந்து எம் எல் 2 சைஸ், அதுக்கு அடுத்த 2 சைஸ் வரும். இதில் இது வந்து ரேட்டு 13 ரூபா தான். 13 ரூபாய்க்கு இது வந்து உங்களுக்கு 1 வயசு மேலேருந்து 3 வயசு வரைக்கும் கொடுத்துடலாம்.
இது எத்தனை வயசு போடுற மாதிரி இருக்கும்?
2 சைஸ் வந்துடும்.
எத்தனை பீஸுங்க?
இதில் ஒரு கட்டுக்கு வந்து 48 பீஸுங்க. 2 சைஸுமே மிக்சிங் 24 24 48 பீஸ் வந்துடும். அதில் 24 பீஸ் மட்டும் வரும். இதில் 48 பீஸ் வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனலில் சர்ப்ளஸில் எல்லாமே சர்ப்ளஸ் ஐட்டம் தான். ஒன்று ஒன்று சர்ப்ளஸ்ன்னு சொல்ல வேண்டியது இருக்காது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளைனில் வந்து நெட் ஃபோல்டிங் அடிச்சிருக்கோம். நெட் ஃபோல்டிங் எடுத்து எஸ்ஸு எம்மு எல் 3 சைஸ் வந்துடும். 3 சைஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நான் 14 ரூபா தான். 14 ரூபாய்க்கு ஒரு கட்டுக்கு ஒரு சைஸுக்கு வந்து 20 பீஸ் வரும். 20 20 20 60 பீஸாக வச்சு பேக்கிங் பண்ணி வச்சுருப்போம். எல்லாமே பேக்கிங் பண்ணாமல் கிடையாது. எல்லாமே நம்மகிட்ட கம்பல்சரி பேக்கிங் வந்துடும். அப்படியே ஒரு பேக்கிங்கில் காமிங்க. எல்லாமே இந்த மாதிரி பேக்கிங், எல்லாமே இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி பேக்கிங் பண்ணி வந்துடும். பேக்கிங் பண்ணி பேக்கிங் பண்ணி வந்துடும். எல்லாமே பேக்கிங் கம்பல்சரி பேக்கிங் வந்துடும். இது பாருங்கள், எல்லாமே பேக்கிங். பேக்கிங் பண்ணாமல் எதுவுமே கிடையாது. நம்மகிட்ட கம்பல்சரி எல்லாமே பேக்கிங்கில் வந்துடும். அடுத்தது அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் 3 size வந்துடும். 3 சைஸில் இது வந்து டபுள் போல்டிங் அடிச்சிருக்கும். அதில் வந்து சிங்கிள் போல்டிங் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து டபுள் போல்டிங் வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 17 ரூபா தான். எஸ் இதை எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் 3 size வந்துடும். ஒரு கட்டுக்கு ஒரு சைஸுக்கு 20 20 பீஸ். ஒரு கட்டு எடுத்தோம்னா 60 பீஸ் கட்டாயம் வந்துடும். இதில் எல்லாம் ரோப்பு கொடுத்துருக்கோம். கம்பல்சரி ரோப்பு வந்துடும் நமக்கு.
எல்லாத்துலேயும் வந்துடும்.
எல்லாத்துலேயும் ரோப்பு வந்துடும். ரோப் போட்டு நீங்கள் ரெடி பண்ணி கட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பெரிய சைஸஸ் இது வந்து நமக்கு 30 ரூபா. இதில் 4 சைஸ் வந்துடும். எஸ்ஸு எம்மு எல்லு எக்ஸ்எல் 4 சைஸ் வந்துடும். ஒரு கட்டுக்கு வந்து 30 பீஸுங்க.
கலர் இந்த மாதிரி நமக்கு லுக்கான கலர்லேயே வந்துடும். எல்லாமே டபுள் போல்டிங் அடிச்சிருப்போம், டபுள் போல்டிங் அடிச்சிருப்போம். ஓகே, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். மொத்தம் 4 சைஸ் இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ட்ராயரு. பாய்ஸ் ட்ராயர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டைப்டு, செக்குடு, பிரிண்டிங் இந்த மாதிரி மிக்சிங்கில் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 18 ரூபா தான். எஸ், எம், எல் 3 சைஸ் வந்துடும். இதோட பார்த்தீங்கன்னா 4 வயசுக்கு மேலே ஒரு 6 வயசு அந்த மாதிரி 6 வயசு 7 வயசு வரைக்கும் நீங்கள் கொடுத்தலாம், தாராளமாக கொடுத்தலாம். கட்டுக்கு 20 பீஸு, 3 சைஸு சேர்ந்து, சரி கட்டுக்கு 60 பீஸு, 3 சைஸு 20 20 20 அந்த மாதிரி கட்டி வச்சுருப்போம். 18 ரூபா தான் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இதுவுமே வந்து பிளைனில் வந்து இது மொத்தம் 5 சைஸுங்க. S, M, L, XL, double XL 5 size வந்துடும். 5 சைஸும் சைஸுக்கு 10 10 பீஸ். ஏன்னா இது அதிகமான சைஸ் இருக்குது இல்லைங்களா, தனித்தனியாக நம்ம சேல்ஸ் பண்ணல, 5 சைஸ் ஒட்டுக்காவே சேல்ஸ் பண்ணுறோம். இதே மாதிரி கலர்ஸ் எல்லாமே நம்ம வந்து லுக்கான கலர்ஸ்லேயே வரும். 5 சைஸ் சேர்ந்து 50 பீஸாக வரும். 18 ரூபா தான். சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்கில் தான் எல்லாமே வரும் நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு ஷார்ட்ஸுங்க. இது டபுள் கலர், மேலே ஒரு கலரை கொடுத்துரு, கீழே கொடுத்து சென்டரில் பைப்பிங் துணி போட்டு அடிச்சிருப்போம். ரோப் இருக்குது எல்லாமே கம்பல்சரி. ஸ்டிக்கரும் சேர்த்து என்ன பண்ணியிருப்போம். இது எஸ், எம், எல் 3 சைஸ் வந்துடும். 3 சைஸுக்கு சேர்த்து நமக்கு 26 ரூபா தான். ஒரு சைஸுக்கு 10 10 பீஸ், 3 சைஸும் சேர்ந்து 30 பீஸாக கட்டு பேக்கிங் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 26 ரூபா தான்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆப்பிள் ட்ராயருங்க. ஆப்பிள் ட்ராயர் வந்து நான் XL, 2XL, 3XL label வச்சுருக்கோம். இது கொஞ்சம் பாய்ஸ் பெரிய பசங்களுக்கு. இது ஒரு 7 வயசுக்கு மேலே ஒரு 10 வயசு வரைக்கும் கொடுத்தலாம் தாராளமாக. இதோட சைஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும். சைஸுக்கு 10 10 பீஸ் கணக்கு பண்ணியிருப்போம். 10 10 10 30 பீஸ் பண்ணியிருப்போம். 30 பீஸ் பேக்கிங் பண்ணி வச்சுருப்போம். அப்படியே நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கலாம். இதோட ரேட் வரும் 30 ரூபா தான். எல்லாமே 5 கலர் டு 10 கலர் எல்லாமே மிக்சிங்கில் வந்துடும். எல்லாத்துலேயுமே 5 கலர் 10 கலர் கம்பல்சரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டொமினோ ட்ராயர் சொல்லுவோம். இதுக்கு பேர் நெட் ஃபோல்டிங் அடிச்சிருக்கோம். காலில் குறுக்கால மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் இந்த மாதிரி வரும். வேறு வேறு ஃபேப்ரிக் வேறு வேறு கலர்ஸில் இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிக்கர் கம்பல்சரி இந்த பிரிண்டிங் அடிச்சிருப்போம். இதோட சார்ஜ் எஸ், எம், எல் 3 சைஸ் வந்துடும். 30 பீஸ் கொடுத்துருவோம். 3 சைஸும் சேர்ந்து 30 பீஸ், 10 10 பீஸ் 3 சைஸ். ஓகே. அடுத்து கிரிண்டல், நம்ம கிரிண்டல் ஷார்ட்ஸுங்க. இது எஸ், எம், எல் 3 சைஸு. இது ஒரு 8 வயசுக்கு மேலே ஒரு 14 வயசு வரைக்கும் கொடுத்தலாம். அந்த மாதிரி சைஸஸ் நமக்கு ஃப்ரீயாகவே பண்ணிகிட்ருக்கோம். எஸ், எம், எல் 32 ரூபா தான் இது. இதுவும் உங்களுக்கு 5 கலர் 6 கலர் வந்துடும். 30 பீஸ் ஒரு கட்டுக்கு 30 பீஸு. எஸ், எம், எல் அந்த மாதிரி 30 30 தான் கட்டி வச்சுருப்போம். நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா மேட்டி எஸ், எம், எல் 3 சைஸு. இதில் ஆல் ஓவர் பிரிண்ட் பண்ணி ரோல் வந்து பிரிண்டிங் ஃபேப்ரிக் ரோல் தான் உங்களுக்கு. இதுக்கு பேர் வந்து மேட்டி ஃபேப்ரிக் சொல்லுவோம். எஸ், எம், எல் 3 சைஸு 30 பீஸ் வந்துடும். 32 ரூபா தான் ரேட்டு. அதுலேயே வந்து கிரிண்டல் வந்து நம்ம நெட் ஃபோல்டிங் அடிச்சிருக்கோம். நெட் ஃபோல்டிங் அடிச்சிருப்போம். இந்த மாதிரி 3 பட்டை அடிச்சிருக்கோம். இதில் வந்து இதுவும் நமக்கு 36 ரூபா தான். 36 ரூபா. எஸ், எம், எல் 3 சைஸ் வந்துடும். 3 சைஸும் 30 பீஸ் தான். நெட் ஃபோல்டிங் அடிச்சதுனால 36 ரூபா. சாதா 32 ரூபா வரும். நெட் ஃபோல்டிங் அடிச்சதுனால 36 ரூபா வரும் ஒரு பீஸோட ரேட். ஆவரேஜாக 30 பீஸ் கட்டு எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து குழந்தைங்க, இந்த கிட்ஸு குழந்தைங்கள் 2 வயசு 3 வயசு அவங்க மாதிரி உடுத்துற மாதிரி இது ஸ்கர்ட்டு சின்ன சைஸுக்கு. இது ஒரே ஒரு சைஸ் செட்டு மட்டும் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 55 ரூபா தான். எஸ் எம் 2 சைஸ் வந்துடும். இது 2 1 வயசு 2 வயசு 3 வயசு அந்த மாதிரி அவங்க ஹிப்புக்கு தகுந்த மாதிரி மாற்றி உடுத்திக்கலாம். 55 ரூபா தான் ரேட்டு. உங்களுக்கு கட்டுக்கு 20 பீஸ் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்ஸு பேண்ட், அதாவது 0 எஸ் எம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இது சின்ன குழந்தைங்களோட 6 மந்த்லேருந்து ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்தலாம். இதோட ரேட்டு வெறும் 17 ரூபா தான். 3 சைஸ் வரும். 0 எஸ் எம் 3 சைஸ் வந்துடும். 3 சைஸும் சேர்ந்து 30 பீஸாக கட்டி வச்சுருப்போம். வெறும் 17 ரூபா தான். ஒரு சைஸுக்கு 10 கலர் 10 பீஸ். நம்ம சைடில் பைப்பிங் அடிச்சிருவோம். நம்மளோட இது எல்லாமே பையனாக கொடுப்பாங்க. நம்ம வந்து சைடில் பைப்பிங் துணி போட்டு அடிச்சிருவோம். வேறு வேறு கலரில் போட்டு பைப்பிங் துணி அடிச்சிருவோம். 17 ரூபா தான் ரேட்டு. அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய size L XL XXL அப்படின்னு வரும். இதோட ரேட்டு 23 ரூபா தான். இது சைடில் நமக்கும் பைப்பிங் துணி வந்துடும். ஸ்டிக்கர் நமக்கு கம்பல்சரி ஸ்டிக்கர் பண்ணியிருப்போம். இது ஒரு 3 சைஸ், ஒரு சைஸுக்கு 10 பீஸு, 10 10 கலரில் வந்துடும். 30 பீஸ் தான் ஒரு கட்டுக்கு. 23 ரூபா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை பிள்ளைங்க சின்னவங்க கிட்ஸுக்கு வந்து 29 ரூபா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா. எஸ் எம் எல் இது வந்து காலில் வந்து எலாஸ்டிக் நம்ம இந்த மாதிரி அடிச்சிருப்போம். கால் வந்து டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும். ப்ரில்லு மாதிரி நெட் ஃபோல்டிங் அடிச்சிருக்கோம். இதில் ஃபோல்டிங் அடிச்சிருப்போம். 3 சைஸ் வரும். இதில் வந்து கலருக்கு 10 10 பீஸ், 3 சைஸ் சேர்ந்து 30 பீஸாக கட்டாக கட்டி வச்சிருப்போம். தாராளமாக எடுத்துக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 29 ரூபா தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கப்பு பேண்ட்டு. கப்பு பேண்ட் வந்து உங்களுக்கு இந்த 0 month 0 size 0 S M அப்படின்னு வந்துடும். இது ஸ்டிக்கர் இருக்கும். காலிலேருந்து கஃப் மாதிரி கொடுத்துருப்போம். எல்லோரும் நம்ம ஸ்டிக்கர் கம்பல்சரி வந்துடும். ஒரு சைஸுக்கு 10 பீஸு 10 கலரில் வந்துடும். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 18 ரூபா தான். ஒரு 1 இயர் to 3 years வரைக்கும் கொடுத்துக்கலாம். இது வந்து 30 பீஸ் வந்துடும். வெறும் 18 ரூபா தான். இதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 30 பீஸ் தான் கட்டுக்கு 25 ரூபா தான். இதிலே கால் கப் வந்துடும். அடுத்து சேம் அதே மாதிரி எல் XL XXL 3 size வந்துடும்.
சேம் அதே மாதிரி தான்.
3 சைஸும் சேர்ந்து 30 பீஸ் கட்டு வெறும் 25 ரூபா தான். அதிலே வந்து all over printing fabric. இது வந்து எல்லாமே பிரிண்டிங் ஃபேப்ரிக், வேறு வேறு பிரிண்ட் வரும், வேறு வேறு டிசைன்ஸில் வரும். இந்த மாதிரி இருக்குது. இதையும் கால் கஃப்பில் கொடுத்துருக்கோம்.
அதே பீஸு, ஆனால் ம்.
அதே சேம், ஆனால் பிரிண்டிங் ஐட்டம். இது வந்து நமக்கு எம் எல் XL 3 size பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ரேட் 24 ரூபா தான். ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா இது ஒரு 2 வயசுலேருந்து ஒரு 4 வயசு 5 வயசு வரைக்கும் கொடுத்துக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா வந்து பிளைன், இது 3/4ங்க. 3/4 பொம்பளை பிள்ளைங்க பசங்க யார் வேணாலும் போடலாம் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் கொடுத்துற மாதிரி இருக்கும் இதோட ஃபேப்ரிக். ஏன்னா 3/4 இது வந்து கொஞ்சம் கால் பெருசாக இருக்கும், ஹிப் இறக்கமாக இருக்கும் அந்த மாதிரி. இது ஆப்பிள் ஸ்டிக்கர் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம், ஆப்பிள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் 20 ரூபா தான். 3 சைஸு 30 பீஸ் கட்டாகவே எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே பெரிய சைஸ். இது வந்து உங்களுக்கு ஒரு 6 வயசு 7 வயசுலேருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் கொடுத்தலாம். 3/4 தானுங்களா, அதனால் 26 ரூபா தான் இதோட ரேட்டு. இது வந்து உங்களுக்கு கட்டுக்கு 30 பீஸு, ஒரு சைஸுக்கு 10 10 பீஸு, 10 சைஸு 10 பீஸு 10 கலர் வந்துடும் உங்களுக்கு.
அதுலேயுமே நம்ம 3/4லேயே ஆல் ஓவர் பிரிண்ட். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்குது. ஆல் ஓவர் பிரிண்ட்டும் பண்ணுறோம், ப்ளைனும் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே செட் செட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஆல் ஓவர் பிரிண்ட் 3/4 தான். 3/4 28 ரூபா. எஸ், எம்மு, எல் மூணு சைஸ் வந்துடும். மூணு சைஸுக்கு ஒரு சைஸுக்கு 10 பீஸு, மூணு சைஸ் சேர்ந்து 30 பீஸாக எடுத்துக்கலாம். பிரிண்டிங் வேறு வேறு வரும் உங்களுக்கு எல்லாமே. பிரிண்டிங் வேறு வேறு, எல்லாமே பேக்கிங் பண்ணி தான். பேக்கிங் இல்லாமல் எதுவுமே கிடையாது நம்மகிட்ட. எல்லாமே கம்பல்சரி பேக்கிங். ஏன்னா துணியெல்லாம் வந்து நமக்கு லைட் கலர் வரும், டார்க் கலர்ஸ் வரும். நான் சேல்ஸ் ஆகக்கூடிய கலர்ஸ் தான். அப்படி வந்து எதுவும் சீக்கிரம் அழுக்காகாமல், நம்மகிட்ட போகும்போது அழுக்காக இருக்கக்கூடாது, நம்ம சேல்ஸ் பண்ணும்போது சீக்கிரம் உங்களுக்கு அழுக்காகாமல் பேடாகாமல் இருக்கணுன்றக்கோசரம் எல்லாமே கம்பல்சரி நம்ம பேக்கிங் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது 32 ரூபா. அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு, எல், எக்ஸ்எல், XXL மூணு சைஸும் வந்துடும். 3/4 தான். இதோட ரேட் 32 ரூபா. மூணு சைஸும் சேர்ந்து 30 பீஸ் கட்டாக கட்டி வச்சுருக்கோம். நீங்கள் அப்படியே பண்டல் பண்டலாக எடுத்துக்கலாம். இன்னும் நம்மகிட்ட நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து நீங்கள் இன்ஷால்லா பார்க்கலாம். ஷார்ட்ஸ் இருக்குது, பேண்ட் இருக்குது, டிஷர்ட்டுகள் இருக்குது, காலர் செட் இருக்குது, ரிப்னுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னமும் பைஜாமா செட்டு, ஸ்கர்ட் இருக்குது, லேடிஸ் பேண்ட் இருக்குது, பைஜாமா லேடிஸ்க்கு பைஜாமா செட்டு, பேண்ட்டு ரெண்டு செட்டாகவே இருக்குது. மென்ஸு பேண்ட் எல்லாமே இருக்குது. என்எஸ் லைனோ இருக்குது, பாப்கார்ன் இருக்குது. இதை பாரு, பாப்கார்ன் ஷார்ட்ஸ் இருக்குங்க. இன்னும் நிறைய ஐட்டம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து இன்ஷால்லா அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஹோல்சேலில் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Tiruppur Afrin garments, SV colony. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.